நெல்குடி அருகே உள்ள மறையூர் உறவினர் அருணகிரி ஸ்ரீதரன் அவர்கள் ரெண்டு நிமிடம் உங்களிடம் உரையாற்றுவார் உடம்பில் ஐரோப்பிய ரத்தம் ஓடவில்லையோ அவனெல்லாம் என்னோடு வந்து நில்லுங்கள் என்று அன்றைய வீர முழக்கமிட்டார்கள் சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் ஓடாத இனமும் போடாத மானும் போராடாத இனமும் மீண்டதாக சரித்திரமில்லை என்றார் தமிழ் தேசிய தலைவர் மேது வி அவர்கள் இவர்கள் இருவருக்கும் உள்ள ஒற்றுமை என்னன்னா அன்னை ஒருத்தவங்க சொன்ன மாதிரி குரிலா போர்முனை தாக்குதல் மறைஞ்சிருந்து ஒருத்தன் அடிக்கிறது ஒருத்தர் இருக்காண்டே தெரியாது ஆனா பத்து ஊர் இருந்தாலும் ஒருத்தவன் வச்சுட்டு அவனை காலி பண்ணுவாங்க இது வந்து சூழலோட படையில இருந்துச்சு அடுத்து வந்து மருந்து பாண்டியரோட படையில இருந்துச்சு இறுதியா நம்மளோட காலத்துல வாழ்ந்து நம்ம கண்ணுக்கு நேரம் பார்த்தா விடுதலை புள்ளிகள் இயக்கத்துல இருந்துச்சு அப்படிப்பட்ட ஒரு இனத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு வந்து இந்த ஊர்ல வந்து ஒரு மணிகண்டபம் வைக்கிறதுக்கு அது வெறும் கோரிக்கைகளாக தான் இருக்கு எப்படா அந்த அரசியல் இப்ப வந்து தேர்தல் இருக்கின்ற ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க அந்த தான் வரும் மறுவழி நினைவு மண்டபம் அமைப்பேன் எல்லாரும் அமைக்கிறீங்க எதுல அமைக்கிறீங்க கோரிக்கையில இருக்க பிரிண்ட் அவுட்ல தான் அமைக்கிறீங்க இதுவரை வந்து இங்க இருந்ததுல வந்து சட்டமன்றத்துல ஏதாச்சும் ஒரு தீர்மானம் ஏற்றிருக்கீங்களா சட்டமன்றத்துல பேசியிருக்கீங்களா வந்த அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை யாரு எம்எல்ஏ யாரு எம்பி நீங்க தானே ஏன் அமைக்க முடியல எதிர்க்கட்சியாக இருந்தால் நீங்க என்ன வந்து அமைச்சிருக்கிற போகிறோம் அரசியலை தாண்டி நீங்கள் என்ன சொல்கிறீங்க நாங்களும் வந்து அமைப்போம் அப்பா முன்னாடி வந்து நீங்கள் வந்து எம்எல்ஏ எம்பியில் இருந்திருக்கீங்க நீ அமைக்க முடியல அமைக்க முடியல பாருங்க தஞ்சாவூரில் இருக்கற மாற்றி சரபோஜி இந்திய மன்னர் வந்து வந்திருக்காரு சரபோஜி மன்னர் அவருக்குரிய அரண்மனை போய் பாருங்க எப்படி இருக்குன்னு மதுரை இருக்க திருமநாயக்கன் மகாலா போய் பாருங்க எப்படி இருக்குன்னு அப்படியே போய் பாருங்க சென்னையில் இருக்கிற இவரைய முதல்வராக இருந்து மறந்த ஜெயலலிதா அவங்களோட மறைவிடத்தை போய் பாருங்க அரியர் அண்ணாவோட மறைவிடத்தை பாருங்க எம்பியோட மறைவிடத்தை பாருங்க கருணாநிதியோட மறைவிடத்தை பாருங்க பளிங்க மாநில படுத்து செத்த சத்தப்பின்னாடியே இங்க ஒரு நாதி இல்லையே கட்டண சங்கங்களுக்கு ஒரு சிம்முடைய பூசலுக்கு ஒரு நாதி இல்லையா இங்க நீ நீங்க அமைக்கிற அமைக்கணும் எதுக்கு நீங்க ஏமாத்துறீங்க அப்ப உங்களுக்கு வந்து மெயினா வந்து இங்க இருக்க வாக்குகள் வேட்டையாடப்படணும் தென் மாவட்டங்களில் இந்த சாதி அமைப்புகளை வந்து இங்க சித்தரிச்சு இவங்க வந்து ஜாதி ஒரு வாக்கு வங்கியை வந்து நீங்க வந்து கலெக்ட் பண்ணுறாண்டி சும்மா பேருக்குன்னு கடமைக்குன்னு சொல்லாதீங்க உங்களால அமைக்க முடியல அப்ப தேர்தல் தேர்தல் அறிக்கையில நீ சேர்க்காத கோயில நீ சொல்லாத ஏமாத்தாத சமூக மக்கள் நீ ஏமாத்தி வஞ்சிக்காத உன்னால முடியலன்னா முடியலன்னு சொல்லிட்டு ஒத்துட்டு விளைவிக்க நாங்க ஒரு ஆயிரம் ரெண்டாயிரத்தை போட்டு நாங்க கட்டிக்கிறோம் எதுக்கு ஏமாத்திட்டு இருக்கிற ஏன் ஏமாத்துற ஏமாத்துறீங்க உங்கள முடியாது எப்ப ஆயிரி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து இப்போ எவ்வளவு வருஷம் ஆயிப்பச்சு நாங்களும் பிறந்திருக்க மாட்டோம் அப்பல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஏன் அமைக்க முடியல உனால மற்ற ஒருத்தான் அமைக்க முடியுது மற்ற ஒருத்தர் பேர் வைக்க முடியுது அவங்க அப்பா பேரு அவங்க தங்கச்சி பேரு அவர் அம்மா பேரு எல்லாரையும் வைக்க முடியுதுல்ல ஏன் எந்த இடத்துலையும் வந்து இந்த பஸ் ஸ்டாண்ட் நம்ம மறுவாண்டியோ பேருந்துள்ள எங்க இருக்காது அப்ப இடஒதுல வந்து ஒவ்வொரு சமூகங்களுக்கும் போராடக்கூடிய ஒரு கட்சிகள் இருக்கு வன்னியர் இடஒதுக்கின்ற ஒரு ஒரு அமைப்பு இருக்கு அவங்க வந்து போராடி இருபது சதவீதம் வாங்கிட்டாங்க மற்ற சமூகங்களுக்கு இருக்கு ஆனா இந்த சமூகம் இடஒதுக்கீடு என்னன்ற ஒரு ரிசர்வேஷன் கூடிய பார்வையே கிடையாது ஏன் அவங்க வந்து இடஒதுக்கீடு நோக்கி அவங்க பாடம் எடுக்கிறாங்க நம்ம பதவியில் என்ன பண்றாங்க இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி குறிப்பு செய்ய மட்டும்தான் தேவைப்படுறாங்க இடஒதுக்கீடு என்னன்னா தெரியலையே

அந்த அரசு தெளிவு நம்மளுக்கு இடம் இடஒதுக்கீடு என்னன்னு வேணும் நம்ம பாருங்க நம்ம பையங்க யாரா இருக்கட்டும் பிள்ளைமாரா இருக்கட்டும் கோனாரா இருக்கட்டும் அகமுடியா இருக்கட்டும் மரவரா இருக்கட்டும் என்ன மாதிரி பையன் படிச்சு முடிச்சு நாங்க வாங்க ரிசி மருத்துவ வேலை கொடு வேலை கொடுன்னு கம்பெனி கம்பெனி அலைவன் பிள்ளைமொழி அவங்க அலைகிறானா ஒரு ஐயர் வீட்டு பையனோ ரிசி மருத்து நாங்க படிச்சா எனக்கு வேலை கிடைக்காது கூப்பிட்டு முக்கி முக்கி படிச்சு எழுதுவோம் எங்களுக்கு வேலை கிடைக்காது ஆனா படிச்சே எழுத மாட்டேன் அவளை கொண்டு போய் வேலையில வைப்பான் பிள்ளைமொழி பேசக்கூடிய எனக்கு வாத்தியாரா வருவான் எங்க ஆத்தாத்தும் அதுதான் ரிசர்வேஷன் வேற ஒண்ணும் இல்ல நம்ம என்ன எவ்வளவு நமக்கு என்ன இது பண்ணாலும் நம்ம எவ்வளவு தலைமை இருந்தாலும் நம்ம ஒரு அதிகாரத்தை நோக்கியோ அரசியல் அரசியலை நோக்கியோ நம்ம வந்து அரசு துறையை நோக்கியோ வேலைக்கே போக முடியாது அந்த அளவுக்கு நம்ம வந்து பின்தங்கி போயிருக்கிறோம் ஒரு வக்கீலுக்கு நீங்க போய் அப்ளை பண்ண முடியுமா ஒண்ணு மார்க் இருக்கும் திறமை இருக்கும் வக்கீல வாழக்கூடிய வாய் திறமை இருக்கும் ஆனா உனக்கு கிடைக்காது ஏ ரிசர்வேஷன் அந்த ரிசர்வேஷனை நோக்கி நீ திரும்பா யூடியூப்ல போட்டு பாரு இன்னைக்கு இளைஞர்கள் போய் பாரு சும்மா அந்த இன்ஸ்டாகிராம்ல வீடியோ பார்க்காத யூடியூப்ல போட்டு பாரு ரிசர்வேஷன்னா என்ன இடஒதுக்கீடுனா என்ன ஓபிசி இடஒதுக்கீடுனா என்ன எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடுனா என்ன

முடியாது மணிமண்டம் அமைக்க அடுத்த கட்ட நோக்கமா இருக்கலாம் அங்க போய் பாருங்க நீ ஒவ்வொரு இடத்துல பாக்குற மாதிரி நரிக்குடி முக்கூடத்துல போய் பாருங்க அது புதுசா புதுசாக கிடைக்கிய நரிக்குடி முக்கூடத்தை மருந்து வண்டி பிறந்தாங்க இதே கிடையாது எத்தனை பேர் நீங்க வந்திருக்கீங்க அங்க மட்டும் விற்பனை கட்டிட்டு போக தெரியுதுல வண்டி வண்டியா புதுசு போக தெரியுதுல ஒரு எட்டு வந்துட்டு போய் பாரு இங்க எப்படி இருக்குன்னு பாரு ஒரு கிரில்ல கேட் வச்சு பூட்டி இருக்கா ஒரு சவர் இருக்கா ஒரு சிமெண்ட் மூடு வாங்கி கொடுக்க ஆள் இருக்கா ஒரு ஒரு போட்டோ ஃப்ரேம் அடிச்சு கொடுக்குறதுக்கு இங்க ஆளு மருந்து வண்டி இருக்கு அது அடிச்ச பிரேம தூக்கிட்டு வந்து கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை அப்புறம் ஏன் நீ சும்மா வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு என்ன மருந்து வண்டியில் பாட்டு வச்சா போதுமா மருந்து வண்டியில் பாட்டு வச்சா போதுமா தலைவர் விற்பனை கட்டிட்டா போதுமா ஒரு சமூகம்ன்றது எல்லா சமூகங்களையும் இழுத்து கொண்டு போய் ஒரு போராட்டத்தை நடத்தணும் இடஒதுக்கீடு குடிச்ச பார்வை வேணும் படி நல்லா படி உன் தலைவர் வரனா புடிச்சவன ஏத்துக்க ஆனா உன்னை வாக்கு வங்கிய குறி வைக்கிறனா உன்னை ஒருத்தே பயன்படுத்துறனா அவ எவ்வளவு பெரிய கொம்பனாலும் பின்னாடி போகாத அதனால தொடர்ந்து இந்த போராட்டம் வந்து மக்கள் போராட்டமா முன்னெடுக்கணும் அனைத்து சமூகங்களையும் கோரிக்கை முன்னெடுக்கணும் இங்க ஒரு போரா இங்க வந்து ஒரு பேர் வைக்கிறா அழிக்கிறோமா இங்க யாரும் தயவு செஞ்சு முயற்படுங்க உங்களுக்கு எங்களுக்கு பிரச்சனை கிடையாது எல்லாரும் ஒண்ணுதே மருந்து வண்டியில் பொதுவான தலைவர் தானே உத்தரமணி தலைவர் பொதுவான

பேசணும் வளர்த்துக்கிறாங்க நம்மளோட லட்சியம் ஒன்னா தான் இருக்கணும் நல்லா படிக்கணும் நல்ல அரசியல் பொருளாதாரம் கல்வி இதை மேம்பட்ட சமூகம் இருந்தா இந்த கோரிக்கை இந்த போராட்டம் தேவையில்லை நம்ம பிடிச்ச நம்ம பண்ணிட்டு போயிட்டே கையில காசு இருந்தா இவங்க காலில் போய் நம்ம கும்பிட்டு விடுவாங்க நன்றி வணக்கம்